சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே சேது அந்த மந்திரப்பூவை பார்த்தா சந்தோஷத்தில் வேகமாக அந்த மந்திரப்பூவை எட்டி பறிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. தமிழ் நான் மந்திரப்பூவை பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழை கட்டிப்பிடிச்சி நெத்தியில் முத்தம் கொடுத்து மறுபடியும் உன் உருவத்தில் நான் எங்கள் அம்மாவை பார்க்க போகிறேன் தமிழ், உன் வயிற்றுல வளர்கிற எங்கள் அம்மாவே வந்து பிறக்க போகிறாங்க தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வயிற்றுல சேது கையை வச்சு மறுபடியும் எங்கள் அம்மா இந்த வீட்டுக்கு வரப்போகிறாங்க தமிழ், உன் உருவத்தில் தான் நான் எங்கள் அம்மாவை பார்க்க போகிறேன் தமிழ், எங்கள் அம்மாவை நான் மறுபடியும் பார்க்க முடியாதா, எங்கள் அம்மா கையால் நான் சாப்பிட முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ ஏக்கத்தில் இருந்திருக்கேன் தெரியுமா. எங்கள் அம்மானா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ நமக்கே வந்து அவங்க குழந்தையா பிறக்க போகிறாங்க. அவங்கள இந்த ரெண்டு கையால் தாங்கி தூக்கி கொஞ்சணும் தமிழ், அவங்கள நான் தங்கம் போல் பார்த்துக்கிறணும், தாங்கு தாங்கு தாங்கணும், நான் அவங்கள தாங்கணும், அவங்க எனக்கு குழந்தையா வந்து பிறக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண் கலங்கி சேது பேசிக்கிட்டு இருக்கிறாரு. பிள்ளை மேலே இம்புட்டு பிரியமாக இருக்கீங்களே மாமா, குழந்தை பாசத்தில் இந்த அளவுக்கு உங்கள் உசுரை பணைய வைக்க துணிஞ்சிட்டீங்களே மாமா, உங்களை போய் நான் இப்படி பொய் சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருக்கேனே மாமா, நான் குற்ற உணர்ச்சியில் தினம் தினம் செத்துக்கிட்டு இருக்கேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் பார்த்தா சேதுவை கட்டி பிடிச்சி என்னையே மன்னிச்சிருங்க மாமா, என்னை மன்னிச்சிருங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு குற்ற உணர்ச்சியில் தமிழை பார்த்தா சேதுக்கிட்ட மன்னிப்பு கேட்கவும், ஏய் ஏன் எதுக்கு என்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேது கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. ஓ நான் உன் மேலே கோபத்தில் இருக்கிறதுனால என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறியா, நான் என்னத்தான் உன்னை மன்னிச்சாலும் மன்னிக்காட்டாலும் நீ எனக்கு எங்கள் அப்பா உன்னைய மன்னிச்சு மறுபடியும் நீ பண்ண தப்பெல்லாம் அவர் மனசார மன்னிச்சு உன்னை மறுபடியும் மருமகளாக ஏற்றிருக்கிறாரோ அன்னைக்கு நான் உன்னை மனசார ஏற்றுக்கிடுவேன். இப்போ மட்டும் இல்லை, எப்போவுமே நீ தான் என் பொண்டாட்டி, உன்னை நினச்சி இந்த மனசில் வேற ஒருத்திங்கிறதுக்கு இடமே இல்லை. ஆனால் நீ பண்ண அந்த ஒரு தப்பு என் மனசில் ரொம்ப காயமாக ஆயிடுச்சு. அந்த காயம் போகணும்னா அதுக்கு எங்கள் அப்பா தான் மருந்து. எங்கள் அப்பா என்னைக்கு அவர் வாயால் உன்னை மன்னிச்சு ஏற்றுக்கிறாரோ அப்போ தான் உன்னைய நான் மனசார பொண்டாட்டியாக ஏற்றுக்கிடுவேன். இங்கே சேது சொன்னதும் சரிங்க மாமா வாங்க, நம்ம தான் இந்த பூவை பார்த்துட்டோம்ல, காட்டில் இருந்து வெளியே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கூப்பிட்டதும், இங்கே பாரு தமிழ், காலையில் இருந்து நீ இப்படியே தெரிஞ்சுக்கிட்டு இருக்க, வயிற்றுல பிள்ளைய வச்சுக்கிட்டு இம்புட்டு தூரம் காட்டுக்குள்ளே நடந்துட்டு இருக்க கூடாது, வா நம்ம போய் ஒரு இடத்துல கொஞ்ச நேரம் உட்காந்து ஓய்வு எடுத்துட்டு அதுக்கப்புறம் விடிய காலம் ஆனதும் நல்லா வெளிச்சம் தெரியும், அதுக்கப்புறம் நம்ம காட்டுல இருந்து வெளியே போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் தமிழும் பேசிக்கிறாங்க. சேதுவும் தமிழும் ஒரு இடத்துல உட்கார்ந்து இருக்காங்க. அப்போ தான் சேது மனசு விட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ தான் தமிழ் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்படி என்கிட்ட நீ மனசு விட்டு பேசுறீங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொன்னது, சரி உனக்கு தூக்கம் வருதா, என் மடியில் படுத்துக்கா அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்கிறாரு.
சரிங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் சந்தோஷமாக பார்த்தா சேது மடியில் படுத்துக்கிறாங்க. இங்கே சேது பார்த்தா தமிழை தட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. இது மாதிரி தான் தமிழ் எங்கள் அம்மா உன் வயிற்றுல வந்து குழந்தையா பிறந்ததுக்கப்புறம் நானும் எங்கள் அம்மா இப்படி தான் தட்டி கொடுத்து தூங்க வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இப்படி குழந்தைய பற்றியே பேசுகிறீங்களே மாமா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா தமிழ் தூங்கினதுக்கப்புறம் சேதுவும் பார்த்தா அப்படியே தூங்க ஆரம்பிச்சிடாரு. அதுக்கப்புறம் விடியவும் ஆரம்பிச்சிருது. தமிழ் எந்திரி வா, விடிஞ்சிருச்சு, அந்த காட்டு யானை கண்ணில் சிக்கிறதுக்குள்ளே நம்ம அந்த காட்டில் இருந்து வெளியே போகணும், வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் தமிழும் காட்டில் இருந்து வெளியே வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போதான் ஃபாரஸ்ட் போலீஸ்காரவங்க வந்து சேது சார் நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த சத்தத்தை தமிழ் கேட்டுட்டு மாமா போலீஸ்காரங்க கூப்பிடுற மாதிரி இல்லை, அதுவும் மைக்கில் உங்கள் பேர் சொல்கிற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்றது சரி கொஞ்சம் நில்லு அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் தமிழும் நிற்கிறாங்க. அப்போ தான் சேது சார் அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் கேட்குது. தமிழ் இந்த பக்கமாக இருந்து தான் சத்தம் வருது, வா நம்ம இந்த பக்கமாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் தமிழும் பார்த்தா ஒரு பக்கம் வர்றாங்க. அந்த பக்கம் இருந்து பார்த்தா ஃபாரஸ்ட் போலீஸ்காரங்க வராங்க. சார் நீங்கள் எங்கே சார் போனீங்க, ரெண்டு நாள் ஆச்சு, எங்களை அமைச்சர் சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கிறாரு, நீங்கள் எங்கே தான் சார் போனீங்க, ரெண்டு நாளாக உங்களை தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபாரஸ்ட் போலீஸ் சொல்லும்போது, இல்லை சார் அந்த காட்டு யானைக்கிட்ட சிக்கிக்கிட்டேன், அந்த காட்டு யானை துரத்த ஆரம்பிச்சிருச்சு, அந்த காட்டு யானைக்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காண்டி ஓடும்போது பாதை தெரியல சார், அதனால தான் காட்டுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொன்னதும், நீங்கள் ஏன் மேடம் உள்ளே வந்தீங்க, நீங்கள் உள்ளே வந்ததும் அங்கே சார் எங்களை பிடிச்சி சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கிறாரு, உங்கள் ரெண்டு பேரையும் காணணும்னு சொல்லி அமைச்சர் ரொம்ப பதற ஆரம்பிச்சிட்டாரு, வாங்க சார் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஃபாரஸ்ட் போலீஸ் சேதுவையும் தமிழையும் கூப்பிட்டுட்டு வெளியே வந்துட்டு இருக்கிறாங்க. அங்கே ராஜாங்க பார்த்தா காட்டுக்குள்ளே கிளம்ப வந்துக்கிட்டு இருக்கிறாரு. உங்களை நம்பி இனி ஒரு பிரயோஜனமும் இல்லை, ஆக போகிறது இல்லை, ரெண்டு நாள் ஆச்சு, இன்னும் என் பிள்ளைய பற்றியும் ஒரு தகவல் கூட கிடைக்கல, அவன் காட்டுக்குள்ளே இருக்கானா இல்லையான்னு கூட தெரியல, என்னுடைய மகனை தேடி என் மருமக தமிழும் காட்டுக்குள்ளே போயிருக்கு, அந்த பொண்ணை பற்றியும் எந்த தகவலும் கிடைக்கல, இனிமேல் ஒரு நொடி கூட என்னால் இங்கே இருக்க முடியாது, நானே காட்டுக்குள்ளே போகிறேன், இனி என்ன ஆனாலும் பரவாயில்ல, புரோட்டா காலம் மீறினாலும் பரவாயில்ல, நான் காட்டுக்குள்ளே போய் என் பிள்ளையும் மருமகளையும் நானே தேடி கண்டுபிடிக்கிறேன், காட்டுக்குள்ளே எனக்கு என்ன ஆபத்து வந்தாலும் பரவாயில்ல, என் உசுரே போனால் கூட பரவாயில்ல, நான் காட்டுக்குள்ளே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ தான் பார்த்தா சேது அப்பான்னு சொல்லிட்டு கூப்பிடவும், சேது நீ வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்கம் வேகமாக சேதுவை கட்டி பிடிச்சி அழுக ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்யா சேது நீ காட்டுக்குள்ளே போன, நமக்கு இதெல்லாம் தேவையா, ஏன்யா போன, உன்னை காணான்னு சொல்லி நான் எவ்வளோ பதறி போயிட்டேன் தெரியுமாயா, உனக்கு ஒன்று இல்லையா, நீ நல்லா இருக்கல்ல சேது அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கண் கலங்க கேட்கவும், நான் நல்லா இருக்கேன்ப்பா, என் கையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், அந்த மந்திர பூவை பார்த்துட்டியா சேது, நல்லதியா, அப்போ நம்ம அம்மா வந்து மறுபடியும் நம்ம வீட்டுக்கு வர போகிறாங்களாயா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கண் கலங்கி கேட்டதும், ஆமாம்ப்பா கண்டிப்பாக நம்ம அம்மாவே வந்து தான் எனக்கு மகளாக பிறக்க போகிறாங்க, நம்ம அம்மா மறுபடியும் நம்ம வீட்டுக்கு வர போகிறாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக சேது சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ தான் மூப்பு தாயே அந்த பூவை பார்த்துட்டிங்களா, அப்போ கண்டிப்பாக காடுச்சம்மனுடைய அருளால் தான் உங்களுக்கு பெண் குழந்தை தான் பிறக்கும், வாங்க அந்த காடுச்சம்மன்கிட்ட அந்த பூவை வச்சு மண் விளக்கை பிடிச்சி ஏற்றுங்க அந்த விளக்கு பிரகாசமாக எரிஞ்சிச்சுன்னா நீங்கள் ஆசைப்பட்டபடி கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மூப்பு தாய் சொல்லவும் இங்கே ராஜாங்கம் சேது மோகனா எல்லாரும் பார்த்தா அங்கே காட்டுச்சம்மன் கிட்ட போகிறாங்க. இங்கே சேதும் பார்த்தா அந்த மந்திரப்பூவை காட்டுச்சம்மன் கிட்ட வச்சுட்டு மண்ணில் விளக்க பிடிச்சி ஏற்றுறாரு. அந்த விளக்கு பிரகாசமாக எரியுது. இதை பார்த்ததும் மோகனாக்கும் தமிழுக்கும் அதிர்ச்சி ஆயிடுது. நான் தான் என் வயிற்றுல புழு பூச்சி கூட இல்லைன்னு சொல்லிக்கிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேன், எப்படிம்மா உன் கண்ணு முன்னாடி இந்த விளக்கு இவ்வளோ பிரகாசமாக எரியுது, எனக்கு புரியலையேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் சாமி கிட்ட கேட்டுட்டு இருக்காவும். அப்போ தான் மோகனா நினைக்கிறாங்க, அப்போ கூடி சீக்கிரம் தமிழ் வயிற்றுல நம்ம வீட்டு வாரிசு வளரப்போகுதோ, அதற்கான அறிகுறியாக தான் இந்த விளக்கு இப்படி பிரகாசமாக எரியுதோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மோகனாவும் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க.